நீலகிரி மாவட்டம் குன்னூரில் விதிமீறிய கட்டிடங்களுக்கு அதிகாரிகள் நான்காவது முறையாக சீல் வைத்த நிலையில் தேர்தல் காலத்தை பயன்படுத்தி மீண்டும் கட்டுமான பணிகள் உட்பகுதிக்குள் நடந்து வருவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் கட்ட உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதில் குறிப்பிட்ட உயரத்திற்கு மேல் கட்டிடங்கள் கட்ட தடை உள்ளது. இதேபோல பொக்லின் இயந்திரம் பயன்படுத்தி மண்ணை அகற்றவும் பாறைகள் உடைக்கவும் தடை உள்ள நிலையில் சமீப காலமாக குன்னூர் பகுதிகளில் விதியை மீறிய மண் அகற்றப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டிடங்கள் அனைத்தும் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையாக அனுமதி பெறாமல் சில அரசியல்வாதிகள் உடந்தையுடன் கட்டப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஓடை, கால்வாய், ஆறுகள், நகராட்சி இடங்கள், வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடங்கள் ஆக்கிரமித்து கட்டப்பட்டு வந்த நிலையில் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஐந்தாவது வார்டு நகராட்சியிடம் அனுமதி வாங்காமல் கட்டிடம் கட்டப்பட்டு அண்மையில் நான்கு முறை அதிகாரிகள் சீல் வைத்த நிலையில் அதனை மீறி மீண்டும் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது தேர்தல் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ள நிலையில் சீல் வைத்த கட்டிடத்தின் சீல் அகற்றி திமுக பிரமுகர் மீண்டும் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
Auto.